அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நாம் அனைவர் மீதும் உண்டாகட்டும். பலஸ்தீன் மீட்பு போர் நூற்றி இருபத்தி நாலாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த நூற்றி இருபத்தி நாலாவது நாளில் மெஹ்ராஜ் தினம், அதிலே சிறப்புரைகள், துவாக்கள் என்று நாம் அதை கொண்டாடி கொண்டோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விண்ணேற்றத்தை பற்றி சிலாகித்து கொண்டும் இருக்கக்கூடிய நாட்கள். அதற்கு மையப்புள்ளியாக அமைந்தது அல் அக்ஸா பள்ளிவாசல். பைத்துல் முகதஸ் என்ற ஜெருசலம், அதில் மையம் கொண்டிருக்கக்கூடிய அல் அக்ஸா பள்ளிவாசல். இந்த இரண்டும் மிகவும் நமக்கு முக்கியமானது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணு இடங்களுக்குத்தான் புண்ணியம் தேடி நீங்கள் செல்ல வேண்டும். ஒன்று காபா, இன்னொன்று மஸ்ஜிதுன் நபவி, அடுத்தது இந்த முதல் கிபிலாவாக நமக்கு இருந்த அல் அக்ஸா மஸ்ஜித். இதுதான் நீண்ட நெடிய காலம் வரைக்கும் கிப்லாவாக தொழுகையில் முன்னோக்கு இடமாக இருந்தது. பின்னர் சூரே பக்ராவில் நூற்றி நாற்பத்தி மூணாவது வசனத்தில் அல்லாஹ் அதை மாற்றி காபாவின் பக்கம் திருப்பினார். அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த பள்ளிவாசல் இன்று யூதர்களின் கைகளிலே சிக்கிக்கொண்டு அதை ஒரு கூட்டம் போராளிகள் மீட்பதற்கு தினமும் போராடி கொண்டு இருக்கிறார்கள். அந்த பின்னணியில் நாம் இதை பார்க்கின்ற போது அவர்கள் இந்த தொலைதூரத்தில் உள்ள பள்ளிவாசல் என்று குரானிலே வர்ணிக்கப்படுகின்ற அல் அக்ஸா பள்ளிவாசலை யூதர்களின் ஆலயமாக மாற்றிடுவதற்கு முடிந்த மட்டும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏறத்தாழ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலிலிருந்தே அவர்கள் அந்த முயற்சியை செய்து வருகிறார்கள். இன்று அங்கு உயிர் தந்திருக்கிறார்கள் இருபத்தி ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட சகோதர சகோதரிகள். அவர்களின் சார்பில் போராடி கொண்டிருக்கிறார்களே போராளி குழுக்கள், அவர்கள்தான் அதை நம்மோடு இணைத்து கொண்டிருக்கிறார்கள். இல்லை என்றால் தடந்தெரியாமல் போயிருக்கும் அது. ஆக அந்த முக்கியத்துவம் வாய்ந்த பள்ளிவாசலை சுற்றி நடக்கின்ற யுத்தம், காசா அல்லது அரபியிலே கஸ்ஸா என்று அழைக்கப்படுகின்ற அந்த காசா பறிபோன போதுதான் நம்மளுடைய பைத்துல் முகதஸும் பலஸ்தீனும் பறிபோனது என்று பல போராளிகள் அன்று பைத்துல் முகதஸுக்காக போராடியவர்கள் நமக்கு சொல்வதை நாம் கேட்டிருக்கிறோம். ஆக இப்பொழுது இந்த யுத்தம் ஒரு முக்கியமான கட்டத்தை அடைந்திருக்கிறது. திரும்பும் திசையெல்லாம் இஸ்ரேல் தோல்வியை சந்தித்திருக்கிறது என்பதுதான் நமக்கு கிடைக்கின்ற தகவல். அதில் எல்லோரும், எல்லா பத்திரிகைகளும், அமெரிக்காவில் வெளிவருகின்ற முக்கியமான பத்திரிகைகளான New York Times, Wall Street Journal போன்றவையெல்லாம், லண்டனிலே வெளிவருகின்ற பத்திரிகைகள் எல்லாமே சொல்லுவது, இந்த போராளிகள் குழுக்களிடம் இருக்கக்கூடிய ஒற்றுமை உலகத்தை இன்று அதிர வைத்து விட்டது, அமெரிக்காவை குறிப்பாக பணிய வைத்து விட்டது.
இன்று முக்கிய போர் களங்களாக அமைந்தது Al Sina, Al Mazar, Al Jaswat, Al Tal al Hawa, Gaza City, Khan Younis, Abu Salam. Abu Salam என்பது ஈஜிப்டில் உள்ள இன்னொரு, ஈஜிப்டிலிருந்து காசாவுக்கு வருவதற்கும் அல்லது இங்கிருந்து அங்கே போவதற்கும் உள்ள ஒரு நுழைவாயில். இப்போ ரஃபா அதை விட அதிகமாக முக்கியத்துவம் வாங்கியிருக்கு வாய்ந்திருக்கு வாய்ந்ததாக அமைந்திருக்கிறது. காரணம், நான் நேற்று சொன்னேன் உங்களிடம், ரஃபாவில் தான் கான் யூனிஸிலிருந்து இந்த யுத்தத்திற்கு இடையே ஒளிந்து வெளியே சென்றவர்கள் குழுமியிருக்கிறார்கள். அவர்கள் அங்கே லட்சத்துக்கு அதிகமாக குழுமியிருப்பதால் அது இஸ்ரேலுக்கு எளிதான இலக்காக மாறிவிடும், அவர்கள் குண்டு போட்டு அழித்து விடுவார்கள் என்று தவறாமல் அதை செய்திருக்கிறார்கள். அதில் இன்னொரு வஞ்சகம் என்னவென்று சொன்னால், அங்கிருந்து போய்விடுங்கள், நீங்கள் நார்தன் காசாவுக்கு போங்கள், நாங்கள் உங்களுக்கு சேஃப் பேசேஜ் என்று ஒரு பாதையை சொல்கிறோம் என்று சொல்லி அங்கே பயணம் செய்து கொண்டிருந்த அங்கே புறப்பட்டு சென்றவர்களை குண்டு போட்டிருக்கிறார்கள். ஆனாலும் நேற்று இதுவரைக்கும் நடந்ததை குறைவான மரணங்களே நடந்திருக்கிறது என்று நாம் நம்மளை ஆறுதல் படுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. நூற்றி ஏழு பேர் தான் நேற்று இறந்ததாக எல்லா பத்திரிகைகளும் சேர்ந்து செய்திகள் சொல்லுகிறது. போராளிகளுடைய ஹெல்த் மினிஸ்ட்ரி அதைத்தான் செய்கிறது. ஆனால் மொத்தமாக இறந்தவர்களுடைய எண்ணிக்கை இருபத்தேழாயிரத்தி ஐநூறை தாண்டி விட்டது. அது இருபத்தி எட்டாயிரத்துக்கு பக்கத்தில் இருக்கிறது என்பதை நம் என்பது நம்ம இதயத்தை பதற வைக்கின்றது. ஆனால் அவ்வளவு விலை தந்தது, அவ்வளவு உயிரை தந்து அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், பாலஸ்தீனம் எங்களுக்குத்தான் என்று சொல்லுகிறார்கள். இப்பொழுது எகிப்துக்கும் தைரியம் வந்திருக்கிறது, அதே போல் சவுதி அரேபியாவுக்கும் தைரியம் வந்திருக்கிறது. யாரெல்லாம் பயந்து நடுங்குகிறார்கள் என்று சொன்னால் அமெரிக்காவும் இஸ்ரேலும், யூகே என்று சொல்லக்கூடிய யுனைடெட் கிங்டம். இப்போ இஸ்ரேலிய இராணுவ வீரர்களுடைய பரிதாபமான நிலை என்னவென்று சொன்னால், இந்த ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ், அதாவது இஸ்லாமிய போராளிகளின் அணிவகுப்பு குவிக்கின்ற பிணங்கள், நான் இப்பொழுது பட்டியல் போட்டேனே அந்த இடங்களில் குவிக்கின்ற இஸ்ரேலிய பிணங்களை எடுத்துச் சொல்வதற்கு எடுத்துச் சொல்வதற்கு வக்கில்லை, வகையில்லை. இங்கே மரணங்கள் அதிகம்தான். ஆனால் உடனே அவர்களுக்கு அவர்களை சொர்க்கத்துக்கு வழி அனுப்பி வைப்பதற்கான ஜனாசா தொழுகையும் அடக்கமும் நடந்து விடுகிறது. ஜனாசா தொழுகையிலேயே நிறைய கூடுகிறார்கள். ஆனால் அந்த பிணங்களை எடுத்து செல்வதற்கு ஆள் இல்லை. ரிட்ரீவர் சிக்ஸ் சிக்ஸ் நைன் என்ற இது இந்த மீட்பு குழு அங்கிருந்து பின்வாங்கப்பட்டு விட்டது என்பதை ஒரு ஐந்து நாட்களுக்கு முன்னால் சொல்லியிருக்கு சொன்னேன். இப்பொழுது பாரிஸ் டாக்குமெண்ட் என்று சொல்லி, பாரிஸிலே போட்ட ஒப்பந்தம் என்று சொல்லி, அந்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக இந்த பிணங்களை எல்லாம் எங்களுக்கு கொடுத்து விட வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். அந்த ஒப்பந்தத்தை பற்றி நாம் பின்னர் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். இப்பொழுது இவர்கள் தோல்வியே சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களால் முடிந்ததெல்லாம் மருத்துவமனைகளில் நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஆம்புலன்ஸுகளில் மருத்துவமனைக்கு வெளியே தலை காட்டுகின்ற நோயாளிகள் இவர்கள் மீது குண்டு போட்டு தங்களை திருப்திப்படுத்திக் கொள்கிறார்கள். ஆனால் எல்லா மருத்துவமனையின் வளாகத்திலிருந்தும் அவளை அவர்களை விரட்டி அடித்து இருக்கிறார்கள் போராளிகள். அதை நேற்று மட்டும் என்னுடைய கணக்கின்படி இவர்கள் நூற்றி ஐம்பதுக்கு மேல் இறந்திருப்பார்கள். இப்பொழுது பிணங்களை நீங்கள் தந்துவிடுங்கள் என்று ஒப்பந்தம் போடுவதென்றால் அங்கே என்ன ஃப்ரீட்ஸிங்காக வச்சுருக்காங்க, உங்களுக்கு பிணவரைகளாக வைத்திருக்கிறார்கள். நாங்கள் பிணவரையில் வச்சு வேடிக்கை பார்க்கறதில்லை. நாங்கள் உடனே அவர்களை அது அந்த மரணம் அவர்களுக்கு சொர்க்கத்தின் நுழைவுச்சீட்டு உடனே கொடுத்து அவங்கள அங்கே அனுப்பி விட்ருவோம். இனி உன்னோட பாடியை சே சேவ் பண்ணி வைக்கிறது அவங்களுடைய இது அல்ல. ஆனால் அதை ஒப்பந்தத்தில் ஒரு பகுதியாக கேட்குற பாரு, இவ்வளோ கேவலமாக தோத்த பிறகும் நான் தோக்கலை, ஹமாஸை அழிச்சிட்டேன்னு அங்கே வந்து பிள்ளைங்கன்ற சொல்லியிருக்கேன். அந்த பிள்ளைங்கன்னு அதை ஒத்துக்கிடலை. அடுத்தது ஒரு ஸ்கூலை தாக்கியிருக்காங்க வான்வெளியிலிருந்து. அல் அமல் நெய்பர்ஹுட் அல் அமால் ஹாஸ்பிட்டலுடைய பக் அக்கம் பக்கத்தை எல்லாம் அவர்கள் தாக்கி இருக்கிறார்கள். முக்கால்வாசி எண்பத்தி ரெண்டாக இருந்தது எண்பத்தஞ்சு பர்சன்ட்டு அந்த காசா பகுதி அழிச்சிட்டான். நார்தன் காசாவில் நாங்கள் எல்லா கம்ம இதுவும் வச்சுருக்காங்கிறான். நார்தன் காசாவில் அல்லாவுடைய பெரிய கிருபையினால் போராளிகள் அங்கு வாழ்க்கையை சுமூகமாக ஆக்கியிருக்கிறார்கள். இருந்தாலும் அங்கேயும் தலை நீட்டுவேன் என்று ஓரிரு இடங்களில் குண்டு போட்டு இருக்கிறான். இப்போ என்னன்னா வந்திருக்கக்கூடிய தகவல், நம்ம அமெரிக்காவு வந்து செங்கடலை எப்படியாவது கையகப்படுத்திடணும்னு பார்த்தது பார்த்தீங்களா, அது அறவே நடக்கலை. ஏன்னா அவர் அமெரிக்காவுக்கு ஒரு பேர் சொல்கிறாங்க, அவர் தான் இன்டர்நேஷ்னல் நேவிகேஷன் ஃப்ரீடத்தை ஃப்ரீடம் என்பதை உறுதி செய்பவராக. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தமிழில் உலக அரங்கில் கப்பல்கள் போக போக்குவரத்துக்கு உரிய உரிமையை பெற்றுக் கொடுப்பவர் அவர்களாம். அதனால் ரெட் சீ அவங்க கையில் இருக்குமா. இப்போ என்னன்னா ரெட் சீ அவங்க கையில் அறவே இல்லாமல் போயிட்டு, நமது பத்திரிகைகள்லாம் இந்தியாவில் வெளிவரக்கூடிய பத்திரிகைகள்லாம் இதுவரைக்கும் இந்த தோல்வியை ஒத்துக்கிட்டது கிடையாதுங்க. இன்றைக்கி ஹவுத்தீஸை பற்றி பக்கம் பக்கமாக எழுதுகிறாங்க. என்ன தெரியுமா, இந்த அன்ஆர்ம்டு மிசில்ஸ்ன்னு சொல்லுவோம், யூஏவி வெஹிக்கிள்ஸ்ன்னு, ஆர்மி வெஹிக்கிள்ஸ். அதே மாதிரி அவங்க கடலில் ஒரு இதை உபயோகப்படுத்துகிறாங்களாம். யார்? ஹவுத்தீஸ். நம்ம ஹவுத்தீஸை பற்றி தான் நிறைய பேச வேண்டியிருக்கு. ஏன்னா அல் மயாதின்னு சொல்லுது, ஹவுத்தீஸ் கொடுத்த அடியில் தான் இப்போ ஒரு சீஸ்ஃபயர் வரப்போகுதுன்னு. ஹவுத்தீஸ் வந்து அன்க்ரூடு சர்ஃபேஸ் வெசல்ஸ், அதை என்ன சொல்லுவாங்கன்னா இங்கிலீஷில் யூஎஸ்வின்னு சொல்கிறாங்க. அதாவது ஆள் இல்லாத ஆள் இல்லா விமானம் இருக்குல்ல, அது மாதிரி ஆள் இல்லாத போர்க்கப்பல்களை வச்சுருக்காங்க. இந்த போர்க்கப்பல்கள் எப்படி இருக்கும்னு சொன்னால், அவங்க தடை பண்ணக்கூடிய கப்பல்களை போய் தாக்க போகும். அதுக்கு உள்ளால எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் இருக்கும். ஆனால் அமெரிக்கா ரொம்ப புத்திசாலியான ஒரு நாடுல, அது என்ன செய்யும், இந்த ஆள் இல்லாத போர்க்கப்பலை தாக்கும். தாக்குனோன்னா கடலை அதிர வைக்கக்கூடிய ஒரு பெரிய குண்டு வெடிப்பு நடக்கும். அப்போ இதை தாக்கிட்டு நான் அஞ்செண்ணத்தை தாக்கிட்டேன்னு சொல்லக்கூடிய அமெரிக்கா இன்றைக்கி தான் அதுக்கு தெரியுது, நம்ம தாக்கி அந்த குண்டு வெடிக்கணும்னு தான் அதை அனுப்பியிருக்காங்க. ஆக அந்த முட்டாள்த அந்த முட்டாள்தனத்துக்கும் அமெரிக்கா ஆளாயிருக்கு. நான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பதிவில் உங்களுக்கு சொன்னேன், ஒரு தகவல் வருது, ரெட் சீல என்னெல்லாமோ நடக்குது, ஆனால் நோ டீட்டெயில்ஸ், எந்த விரிவான தகவலும் இல்லைன்னு. அது இதுதான். அப்போ இந்த அமெரிக்கா எப்படியெல்லாம் பைத்தியக்காரர் ஆயிருக்குன்னு பாருங்கள். அமெரிக்காவினுடைய நேவல் ஆஃபீஸர் வருதுன்னு சொல்கிறான், என்னெல்லாமோ புதுசு புதுசாக கொண்டு வராங்கங்க அப்படிங்கிறான். அல் மயாதின்னு சொல்லுது, சீப்பான ஆயுதங்களை கொண்டு அமெரிக்காவை திணற அடித்து விட்டது. இப்போ ரெட் சீல வியாபாரம் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் ஹவுத்திஸ் சார்பில் கடிதம் அனுப்பியிருக்காங்க, கப்பல் போக்குவரத்து கம்பெனிக்கெலாம், குறிப்பாக யுனைடெட் நேஷன்ஸ் மேரிடைம் ட்ரேட் ஆர்கனைசேஷனுக்கு அனுப்பியிருக்காங்க. நீங்கள் வாங்க, இஸ்ரேலுடைய கப்பலில் வராதீங்க, இஸ்ரேலுக்கு பொருளை வாங்கிட்டு வராதிங்க, நீங்கள் வியாபாரம் பண்ணுங்கள், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு உலகம் முழுவதும் உள்ள கப்பல் நிறுவனங்களுக்கு இது பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரு அறிக்கை, அது ஸ்டேட் கிராஃப்ட்டுன்னு ஒரு அறிக்கை இப்போ ஆங்கில நாட்டில் எல்லா பத்திரிகையிலையும் வந்திருக்கு, அமெரிக்காலேயும் வந்திருக்கு. அவன் என்ன சொல்லான்னா, அமெரிக்காவால் ஒரு கப்பலை கூட பாதுகாக்க முடியலை, ரெண்டாவது ஹவுத்திஸ் உபயோகப்படுத்தக்கூடிய ஆயுதங்களை அவர்களால் இனங்கண்டுக்கிடவும் முடியல. இப்போ ஜனவரியில் தாக்கியிருக்கான், அதுக்கு பிறகு ஜனவரியில் பதினஞ்சில் ஜனவரி ஒன்று பதினஞ்சு, இப்போ பிப்ரவரியில் இந்த யூஎஸ் அன்க்ரூடு சர்ஃபேஸ் வெசல்ஸ் என்று சொல்லக்கூடிய ஆள் இல்லாத போர் கப்பல்களை அவர்கள் உபயோகப்படுத்தி இருக்கிறார்கள். இது ஏதோ ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு வந்து போயிடும்னு பார்த்தா எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க அப்படிங்கிறாங்க. இப்போ அமெரிக்கானுடைய ஆதிக்கம் கீழே வருவதனால தான் பிளிங்கன் வந்து அப்படியே சொல்கிறான். பிளிங்கன் வந்து என்ன செய்கிறான், இந்த சமாதான உடன்படிக்கைக்கு போர் நிறுத்தத்துக்கு வேலை செய்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. இனிமே கொஞ்சம் ஈராக்கு சிரியாவுக்கு வந்தால் ஈராக்கையும் சிரியாவையும் ஆதிக்கம் செலுத்தணும்னு வந்து உட்கார்ந்த படைகளை அந்த ஸ்டேட் கிராஃப்ட்டுங்கிற அந்த அறிக்கை சொல்லுது சிட்டிங் டக்ஸ். சிட்டிங் டக்ஸ்னால் என்னென்னா வேறு பறக்க வழி இல்லாமல் உட்காந்துட்டு இருக்கக்கூடிய பறவை. எதிரி வந்து ஒரு கல் எடுத்து அடித்தாலே பொத்துன்னு விழுந்து செத்து போயிடும். இதுக்கு இப்போ இதுதான் சிட்டிங் டக்குன்னு சொல்கிறது. அந்த மாதிரி இருக்காங்களா இராணுவ வீரர்கள் எங்கே சிரியாவிலேயே ஈராக்கிலேயே உள்ள பேசலை நித்தம் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவனை சொல்கிறான், நாங்கள் முதல்ல ஒரு சின்ன தாக்குதல் நடத்துகிறோம், என்ன நடக்குன்னு பார்க்குறோம், அப்புறம் பதினெட்டு இருபது மிஸ்ஸில் அடிக்கிறோம். இந்த மிசில்கள் அவ்வளோவுமே ரொம்ப சீப்பான மிசில்கள் அவங்களே கண்டுபிடித்தது. இந்த மொத்த இதிலே நம்ம ஒன்று கவனிக்கணும். அல்காசமாக இருக்கட்டும், பாலஸ்தீனியன் ஜிஹாதாக இருக்கட்டும், அல் குத்ஸ் அவங்க ஒரு பன்னெண்டு அமைப்பு அவங்க, அடுத்தால ஹவுத்திஸ் அவங்க, லெபனான் அவங்க, இவங்க எல்லாருமே ஒரு பெரிய ஆயுத ரிசர்ச்சை பண்ணி சீப்பான மிகவும் மலிவான ஆயுதங்களை கண்டுபிடித்து மிகப்பெரிய வல்லரசுகள். அவன் என்ன எந்த தகர டப்பாவில் செய்கிறான்னு தெரியல, ஏழு மில்லியன் எட்டு மில்லியன் அமெரிக்கன் டாலரை விலை வைப்பானுவான். இவன் இரநூறு இரநூறு ரூபாய்க்கு முந்நூறுரூவாய்க்கு இதை விட்டு அடிச்சுட்டான்னா எப்படி பெரிய பைத்தியக்காரன் ஆவான்? அதனால் இப்போ பிளிங்கன் எதுக்கு வந்திருக்காருன்னா, வந்து நத்தியான்கிட்ட யோ போருக்கு ஒத்துக்கோ, ஒரு அறிக்கை தெளிவாக அவன் கொண்டு வந்திருக்கான். அதில் சொல்லுது, இனி இஸ்ரேல் அதிக நாட்கள் இந்த யுத்தத்தை தாக்கு பிடித்து கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்புறம் பிளிங்கன் வந்து என்ன செய்திருக்கான், அந்த பிளிங்கன்னா அமெரிக்கானுடைய வெளி விவகாரத்துறை அமைச்சர், அவர் தான் இப்போ இங்கே வந்து பீஸை நிலைநாட்ட போகிறாராம். தோற்று போய் ஓடி வந்து ஐயா நிறுத்து, நாங்கள் திரும்ப இடையெல்லாம் இடத்துலலாம் அடி வாங்குகிறோம், சிரியாவில் ஈராக்கில் எங்கள் படைகளை திரும்ப கொண்டு போக முடியாது போல தெரியுது, எல்லாரும் செத்து போயிட்டான். நேற்று நான் சொன்னேன் அவனுக்கு ரெக்ரூட்மெண்ட் ஆக மாட்டேங்க, ஏன்னா அங்கே வந்து சாவுறதுக்கு அங்கே அவன் ரெக்ரூட் ஆவான், ஒரு தினம் வரமாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி தான் வந்திருக்கான். அப்போ இவன் ஒத்துக்கிடல. நத்தியான்கு என்னன்னா அவனுக்கு பதவி எதில் இருக்கேன்னா யுத்தம் நடக்கிறதுல தான் இருக்கு, இவன் ஒத்துக்கிடல. அந்த லெபனான் பக்கத்தில் இருந்து வந்தாங்கல்ல குடியமைப்பு, அங்கேருந்து ஓடி வந்தாங்கல்ல செட்டிலர்ஸ், அதான் வந்தேரிகள், லெபனானுடைய தாக்குதலால் ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல்னால அவங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவை சந்திச்சிருக்கான். அவன் கடுமையாக ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கான். என்ன தெரியுமா சொல்லியிருக்கான்? இந்த நத்தியான்குவால் எங்களை பாதுகாக்க எதுவுமே செய்ய முடியல, ஆனால் நிமிஷம் விடாமல் வரக்கூடிய ராக்கெட்டு தாக்கி அழிச்சுக்கிட்டே இருக்கு. இதுக்கடையில் நாங்கள் அங்கே தான் போனோம், எங்களுடைய ஹோட்டல் பில்லெல்லாம் பே பண்ண மாட்டான்னு கஷ்டப்படுத்துகிறான். இவ்வளோ கொடுமையான ஒரு ஆட்சியாளனை நாங்கள் எங்கேயும் பார்த்ததில்லை, இது தெரிஞ்சால் நாங்கள் வந்திருக்க மாட்டோம், முடிஞ்சால் எங்களை வேறு நாடுகளுக்கு அழைத்து சென்று விடுங்கள்னு சொல்லியிருக்கான். இதில் என்ன இருக்குது, அவனும் அங்கே சின்ன சின்ன வாழ்வாதாரத்தை தேடிக்கொள்கிறார்கள். அவங்க பெரிய செட்டிலேஷன் வந்து சம்பளம் வாங்கிட்டு இருந்தது போக எல்லாரும் கூலிப்படை மாதிரி, கூலிப்படை இல்லை, கூலிக்கு வேலைக்கு போகிறதுக்கு தயாராக இருக்கேன். ஏன்னா இனிமேல் அவனும் வரமாட்டான். ஹமாஸ்டையும் அந்த ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ், ஏன்னா இப்போ எல்லாருமே ஹமாஸ்ன்னு சொல்லதை குறைச்சிட்டாங்க. குறைச்சிட்டு என்ன சொல்கிறாங்க, இந்த போராளிகள் குழுமத்தினுடைய ஒற்றுமை, இந்த ஒற்றுமையை அல்முதாஹிதீன் எது வரைக்கும் சொல்ல தெரியுமா? இங்கே இருக்கக்கூடிய பன்னெண்டு அமைப்பு, காசாவில் இருக்கக்கூடிய பன்னெண்டு அமைப்பு, ஹவுத்திஸு, அடுத்தது ஹிஸ்புல்லா, அடுத்தது சிரியாவில் இருக்கக்கூடிய ஒரு நாலஞ்சு அமைப்புகள், அதுவும் அதுக்கும் அவங்க ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் தான் பேர் வச்சுருங்க. இவங்க கொடுக்குற அடியில் தான் இந்த சமாதான ஒப்பந்தம் வருது. இதில் நீங்கள் என்ன கவனிக்கணும்னா, இஸ்ரேலில் செத்து பணமானா பைத்தியம் பிடிச்சிது, ராத்திரி முழுவதும் தூங்காதனால நாங்கள் மாத்திரை போட்டால் தான் நிலையாக நிற்கவே முடியும்னு சொல்லி சொல்லும்போது இந்த சீஸ்ஃபயர் போர் நிறுத்தம் வேண்டான்னு சொன்னான் இந்த சியோனிஸ்ட்டுன்னு தன்னை அறிமுகப்படுத்தி கொண்ட பைடன். இப்போ அவனுக்கு செங்கடலில் அடி, ஈராக் சிரியாவில் அடி, ஜோர்டானில் இருந்த டவர் டுவெண்ட்டி டூ அவுட்டுன்னு சொன்ன உடனே உடனே ஆள் அனுப்பியிருக்கான். அப்போ எங்கே அடித்தா எது சரியாக வரும்னு ஹவுத்திஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதைத்தான் இன்னைக்கு உள்ள பத்திரிகைகள்லாம் சிலாகிச்சு எழுதுது. ஹவுத்திஸோடைய போர் தந்திரங்கள் தான் அமெரிக்காவை அடிமணியை வைத்தது. கொஞ்சம் நெஞ்சம் இருக்கக்கூடிய மானத்தோட ஓடிடுவோம் என்று சொல்லி ஒரு முடிவுக்கு வந்து சீஸ்ஃபயர். அந்த சீஸ்ஃபயரை பற்றி நீங்கள் அதிகமாக தெரிஞ்சுக்கிட்டதுக்கு ஆசைப்படுவீங்க. அதை நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். ஆனால் இன்னும் நிறைய தகவல் இருக்குது.
அது என்னன்னா சீஸ்ஃபயரு மூணு நாற்பத்தஞ்சு நாள், first stage forty five days, முதல் போர் நிறுத்தம் நாற்பத்தஞ்சு நாள், அடுத்த போர் நிறுத்தம் அடுத்த நாற்பத்தஞ்சு நாள், அடுத்த போர் நிறுத்தம் அடுத்த நாற்பத்தஞ்சு நாள். இந்த நாற்பத்தஞ்சில் என்ன இருக்குன்னு தெரியல. ஆனால் மொத்தத்தில் நூற்றி முப்பத்தஞ்சு நாளுக்கு போர் நிறுத்தம். நூற்றி முப்பத்தஞ்சு நாள்லாம் என்னாச்சு? இன்றைக்கி நூற்றி இருபத்தேழாவது நாள் இத்தனை நடக்கு. அப்போ நூற்றி முப்பத்தஞ்சு நாளுக்கு போர் நிறுத்தம். இதில் நீங்கள் ஒன்றை கவனிக்கணும், பின்னாடி இந்த பையக்க நாக்கை மாற்றி மாற்றி பேசுவான். அதனால் வைகறை வெளிச்சம் சார்பில் இப்போவே நாங்கள் அடிக்கோடிட்டு காட்டுகிறோம். இந்த ப்ரொப்போசல் பாரிஸில் பிரான்ஸ் நாட்டினுடைய தலைநகரில் உருவாகி இஸ்ரேலிடம் வந்து இஸ்ரேல் எல்லாம் ஒத்துக்கிட்டு ஹமாஸ் சைடு போச்சு, போராளிகள் குழுவுக்கு போச்சுது. இது அவங்களே கேட்டாங்க, நாளைக்கு வரலாறை மாற்றுவான். இப்போது அதுக்கு என்னென்ன காரணம், ஏன் அமெரிக்கா வாங்கின அடியில் அது வந்து அமைதிக்கு ஆள் அனுப்பிச்சுங்கிறதெல்லாம் வேறு. அப்போ இந்த நாற்பத்தஞ்சு நாள் நாற்பத்தஞ்சு நாள் நாற்பத்தஞ்சு நாள் போர் நிறுத்தத்தில் ஹமாஸ் இப்போது அதனுடைய இதை தெரிவிச்சிருக்கு. ஏன்னா நீங்கள் அடி வாங்கிட்டு இருக்கும்போது போர் நிறுத்தத்துக்கு நிப நிபந்தனைகளை போட முடியாது. இப்போ உங்கள் கை அப்ஹோல்ட் ஆகியிருக்கு. அமெரிக்கா, பிரிட்டன், அதே மாதிரி இஸ்ரேலில் உள்ள படைகள் என்னுடைய கணக்கு எல்லாம் பார்த்தா இன்னொரு ஐம்பது நாள் அறுபது நாள் இருந்தால் அமே இஸ்ரேல் இல்லாமல் போயிடும். அந்த அளவுக்கு தான் இந்த யுத்தம் போயிட்டுருக்கு. இப்போ காப்பாற்றுறான். நான் ஆரம்பத்தில் அக்டோபர் ஏழு எட்டுலேயே உங்கள்கிட்ட சொன்னேன், இந்த பயில தோற்று இஸ்ரேல் அழிஞ்சு போகணும்னு வரும்போதெல்லாம் எவன் கால்லையாவது விழுவானோ, எவன் கால்லையாவது விழுவான். எந்த அளவுக்கு தெரியுமா காலில் விழுந்திருக்கான்? பிப்ரவரி ஆறில் international court of judge court of ஜஸ்டிஸுக்கு வந்த அமெரிக்காவின் தலைமையிலான நீதிபதிக்கு பதவி முடிஞ்சுது. இப்போ யார் தெரியுமா? லெபனாஸை சேர்ந்த நவாப் சலாம்னு ஒரு ஆளை போட்டிருக்கானு. அவர் இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸுக்கு தலைவராக. நீங்கள் வந்து உடனேயே ஓ நம்ம லெபனான் ஆள் வந்துட்டார், இனிமேல் நமக்கு தான் தீர்ப்புன்னு நினைக்காதீங்க. அவன் எந்த ஆங்கில நாட்டு அப்பனுக்கும் இவனுக்கும் பிறந்தாங்கிறது தெரியாது, அவனுக்கு வேண்டாத ஆள் அங்கே வைக்க மாட்டாங்கிறத இப்போவே கோடு போட்டு சொல்லிடுறேன். ஆனால் இப்போது லெபனானை வந்து ப்ளீஸ் பண்ணணும், ஹிஸ்புல்லாவை ப்ளீஸ் பண்ணணுங்கிறதுக்காக இந்த அளவுக்கு காலில் விழுந்திருக்காங்க. இனி அந்த நாற்பத்தஞ்சு நாள் நாற்பத்தஞ்சு நாளில் என்னமெல்லாம் சொல்லியிருக்காங்க தெரியுமா? அது நீண்ட இது தனி வீடியோ போடணும்னு நினச்சேன், நான் அதை சிம்பிளாக இப்போ சொல்லிடுறேன். அதாவது இடிஞ்ச அவ்வளோ வீட்டையும் திரும்ப கட்டி தரணுங்கிறக்காங்க. ஒரு ஒவ்வொரு நாற்பத்தஞ்சு நாளைக்கும் ஒருக்கா அறுபதாயிரம் வீடை கட்டி இந்த சகோதர சகோதரிகளை எல்லாம் குடியேற்றணும். மீதி உள்ளவங்களுக்கு பதினையாயிரம் டெண்டை உடனே போடணும். அடுத்தது யுஏஇ, கத்தரு, யுஏஇயில் மன்னிக்கணும், அவனுக்கு பேர் அங்கே சொல்லவே கூடாது. கத்தரு, எகிப்து, இப்போ சவுதியும் கூட சேர்ந்துக்கிட்டு நாங்களும் சேர்ந்து கட்டுவோம்னா அது சொல்லிட்டு, அது இவங்க கட்டுறதை கணக்கில் எடுக்காமல் இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷனுக்கு பணத்தை கொடுத்து கட்டி தரணும்.
இவங்கெல்லாம் எங்களுடைய ரீஹாபிலிட்டேஷனுக்கு எப்பவும் உதவி செய்கிறவங்க. அதையெல்லாம் வச்சுட்டு நாங்கள் காசாவை திரும்ப கட்டிட்டோம், அதனால் நாங்களே திரும்பியும் குண்டு போடுவோம்னு சொல்லக்கூடாது. அது ஒரு பயங்கரமான நிபந்தனை. அதுக்கு பிறகு இந்த இடிபாடு அவ்வளோத்தையும் அப்புறப்படுத்துவதற்கு நிரந்தரமான மிஷினெல்லாம் எங்களுக்கு தந்துடணும். நீ வந்து ஏதோ தொலைச்சி விட்டுட்டு போகிற மாதிரியெல்லாம் வச்சுக்கணும், எங்களுக்கு சொந்தமாக இருக்கணும். இப்படி நிபந்தனைகளை போட்டிருக்கிறார்கள். காம்பன்சேஷனும் பணமாக கேட்பாங்க போல தெரியுது அடுத்த ரவுண்டில். அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு பார்டரை வச்சு பாலஸ்தீனத்துக்கு ஒரு தனி ஸ்டேட்டு கொடுக்கணும் இப்படி போட்டிருக்காங்க நிபந்தனை. நல்ல அந்த நாற்பத்தஞ்சு நாள் நாற்பத்தஞ்சு நாளில் இவங்க இதுவரைக்கும் இழந்ததுக்கு எதையுமே விட்டு கொடுக்காமல் கேட்டிருக்கிறார்கள். இந்த பார்கெனிங் பவர் இப்படி நிபந்தனைகளை போடுகின்ற இது எப்போ வருது? என் நம்முடைய சகோதர சகோதரிகள் இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு பேர் தங்களுடைய உயிரை தந்ததும், அறுபத்தி ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட சகோதர சகோதரிகள் குழந்தைகள் எல்லாம் ஊனப்பட்ட பிறகு ஒரு பாலஸ்தீன் ஸ்டேட்டு மலருமாம். இப்போ பிளிங்கன் வந்திருக்கான், எப்போ ஒரு பாலஸ்தீன் ஸ்டேட்டை கொடுத்தே ஆகணும், எத்தனை தடவை தான் தோக்குறது, அதனால் ஒரு ஸ்டேட்டை கொடுத்தே ஆகணும். அதெல்லாம் என்னால் முடியாதுன்றிருக்கான் நத்தியான். அவன் அவனே சந்திக்கல, மற்ற ஆட்களெல்லாம் சந்திச்சிருக்கான். யுத்தத்தை பற்றி யதார்த்தத்தை கேட்டிருக்கான், ஒன்றும் செய்ய முடியலைங்க. நமக்கு இனிமேல் அவங்களாவே ஆயுதத்தை கொண்டு வந்து எல்லாத்தையும் பிடிக்கிறதுக்கு முன்னாடி வழக்கமான இந்த சரண்டரு தான் நமக்கு கதின்னு. இனி உங்களுக்கு ஒரு தகவல், இந்த யூஏஇயை பற்றி நமக்கு நிறைய அப்படி இப்படி எல்லாம் தகவல் சொன்னாங்க. இப்போ நம்மளை இரிட்டேட் பண்ணுற மாதிரி சில வேலைகளையும் செய்துக்கிட்டு இருக்குது. காலப்போக்கில் அது திரும்பும். ஆனால் இதெல்லாம் அங்கே எதனால் நடக்குன்னா, யூஏஇனுடைய போர் அதாவது படைகள் அத்தனையும் கமாண்ட் பண்ணுறது யாருன்னு சொன்னால் ஜான் மேத்திஸ் என்ற முன்னாள் அமெரிக்காவினுடைய பென்டகனில் செக்ரட்டரி ஆஃப் டிஃபென்ஸாக இருந்தவன். அவனுக்கு என்ன தெரியுமா சம்பளம்? ஒரு லட்சம் டாலர். அவன் தான் அவங்களுடைய எல்லா விவகாரத்தையும் பார்க்குறான். அப்புறம் எப்படி இவனை ஜெயிப்பான்? சகோதரர்களே, வரலாற்றில் செகண்ட் வேர்ல்டு வாருக்கு பிறகு சில செகண்ட் வேர்ல்டு வாரில் ஒரு கட்டத்தில் கிளப் பாசா என்று சொல்லக்கூடிய ஒரு ஆங்கிலேயனைத்தான் அரபு நாடுகள் தங்களுடைய தளபதியாக வச்சுருந்து எப்படி ஜெயிப்பானுவான்? அதான் ரெண்டு ப பாலஸ்தீனில் ரெண்டு ஸ்டேட் வந்தது. இவனுக்கு இவனுக்கு மேலே நம்பிக்கை கிடையாது. அவன் ரொம்ப பெரிய சாமர்த்தியசாலின்னு கொண்டு வந்து வச்சுருக்கான். அப்போ இவனு எப்படி வந்து இந்த யூஏஇ எப்படி செயல்படும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். முழுக்க முழுக்க இஸ்லாத்துக்கு எதிராகவும் முஸ்லீம்களுக்கு எதிராகவும் அது செயல்படும். ஏன்னா சூத்திரதாரி யார்? இந்த ஜான் மேத்திஸ் என்ற கன்சல்டன்ட் ஃபார் யூஏஇ கவர்மெண்ட். அவர் இப்போ கன்சல்டண்ட்டாக. இவன் என்ன செய்திருக்கான் தெரியுமா? பெண்டகன்லேயும் வேலை செய்துட்டு இங்கேயும் சம்பளம் வாங்கியிருக்கான். இப்போ அது பிரச்சனை ஆனால தான் அந்த உண்மை வெளியில் வந்துருக்கு. அமெரிக்காவில் கொஞ்சம் பேர் இப்போ சில பத்திரிகையாளர்கள் கண்டுபிடிச்சி இந்த பையன் நாலஞ்சு இடங்களில் சம்பளம் வாங்கிட்டு இது பண்ணுறான். ஆனால் சிஐஏக்கு தான் தெரியும், சிஐஏக்கு தெரியும் நம்ம தான் இவனை அப்பாயின்ட் பண்ணுறோம் அப்பாயின்ட் பண்ணான். அவன் என்ன தெரியுமா சொல்கிறான்? என்னுடைய பயிற்சியில் எனக்கு சொல்லுது சொல்லி தந்தாங்க, go lie cheat and loot. போய் பொய்யை சொல்லு, ஏமாத்து கொள்ளையடி என்ன சொல்லியிருந்தேன். கொள்ளையடிச்சு எங்கே? அமெரிக்காவுக்கு அனுப்பணும். அப்போ யுஏஇ ஏன் இந்த பாடுபடுதுன்னு தெரியுதா உங்களுக்கு? இப்போ மற்ற நாடுகளில் அரபு நாடுகளில் பாதுகாப்பை வந்து அவங்க எடுத்துக்கிட்டாங்க. இப்போ ஈரான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து என்ன செய்யுது, இது பண்ணிவிட்டு நானே பார்த்துக்கிடுவேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லுறதுனால கொஞ்சம் தைரியம் இருக்குது. இப்போ இந்த போராளிகள் குழுக்களுடைய மிகப்பெரிய சாதனை என்னென்னா, இந்த உண்மையெல்லாம் வெளியில் வந்தது. சவுதி அரேபியாவே வந்து நான் இஸ்ரேலோட நார்மலைசேஷன் ஆஃப் ரிலேஷன்ஷிப் வேணும்னா அறுபத்தேழு பார்டரில் எங்களுக்கு பாலஸ்தீன் ஸ்டேட் வேணும். அதை கொடுக்கானா இல்லையே, இப்போ ஒரு பாலஸ்தீன் ஸ்டேட்டுக்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. அதனால் நம்ம அதில் வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். யார் இந்த நம்ம இந்த யுஏஇ இதெல்லாம் குறை சொல்லும்போது உள்ளே என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதுக்காக இதை குறை சொல்லக்கூடாதுன்னு இல்லை, மிக கேவலமான ஒரு நிலையைத்தான் அவர்கள் கொண்டு செல்கிறார்கள். இப்படி போராளிகள் குழுக்கள் சாதித்திருக்கிறார்கள். இந்த போர் நிறுத்தம் வரும், ஆனால் எப்போது வரும் என்று சொல்ல முடியாது. ஆனால் இந்த நிறைய பேர் நிறைய கமெண்டேட்டர்ஸ் சொல்கிறாங்க, இந்த போராளிகள் குழுக்கள் இன்னும் எத்தனை ஆண்டுகள் வேண்டுமானாலும் சண்டையிடுவதற்கு தயாராக இரு இருக்கிறார்கள். கடைசியில் பிளிங்கன் வந்து நெத்தன்யாகுட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ ஒரு ஹாஸ்டேஜஸை கூட மீட்கலை, எங்களுடைய உளவு எங்களுக்கு சொல்லுது, இந்த நூற்றி முப்பத்தி ஆறு பேரில் முப்பத்தி ரெண்டு பேரை கொன்னது இஸ்ரேலுடைய குண்டு இராணுவம்னு. நீங்கள் இதை ஒன்று மனசில் வச்சுக்கிடுங்க. இந்த நூற்றி முப்பத்தாறு பேரையும் இவன் மீட்கிறதுக்கு, அதாவது அழைத்து செல்லப்பட்ட நூற்றி முப்பத்தாறு பேரையும் மீட்கிறதுக்கு இவன் எந்த முயற்சியும் இது வரைக்கும் செய்யலை. இவன் கொன்னது இப்போதைக்கு இருக்க தகவல் படி முப்பத்தி ரெண்டு பேர் அதில் குறைவாக இருக்கிறார்கள். இவன் தான் கொலை செய்திருக்கான். இவன் நாளைக்கு என்ன சொல்லுவான்னா, ஹம் போராளிகள் தான் கொலை செய்துட்டாங்கன்னு சொல்லுவான். அதனால தான் அதை இப்போவே அடிக்க அடித்து காட்டுகிறோம். மொத்தத்தில் ஒரு பெரிய வெற்றி போராளிகளுக்கு இன்ஷா அல்லாஹ் காத்திருக்கிறது. பெரிய அழிவாக அது இஸ்ரேலுக்கு வரும் என எதிர் எதிர்பார்க்கிறார்கள் எல்லா உலக பார்வையாளர்களும். இணைந்திருங்கள். இது போன்ற தகவல்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.